உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் முதல் மூன்று மாதங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுது, இதனால் எவ்வளோ நன்மைகள் அடைய போகின்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கன்னிராசி அப்படின்னா சொல்ல வேண்டியதே இல்லை, பர்ஃபெக்ட், தெளிவாக இருப்பீங்க. உங்களை யாராலையும் ஏமாற்ற முடியாது. ஏமாற்றணும்னு நினச்சா அவங்க ஏமாற வேண்டியது தான். அவ்வளோ டீப்பாக தெளிவாக திங்க் பண்ணுவீங்க, அவ்வளோ கரெக்டாக பர்ஃபெக்டாக இருப்பீங்க. அது என்னவோ உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சில விஷயங்கள் பார்த்தா முன்ன மாதிரி இப்போ எதுவுமே இல்லை, என்னன்னே தெரியல. எல்லாம் ரிஸ்க் எடுக்கிறோம், கஷ்டப்படுறோம், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணுமோ பண்ணுறோம். ஆனால் பார்த்தா நம்மளோட குறைந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க ஈஸியாக டேலியாகி போயிட்டு இருக்காங்க. நாம் கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். நமக்கு பின்னாடி வந்தவங்க அழகாக ப்ரொமோஷன் அடையிறாங்க, பட் நாம் டவுன் ஆகிட்டுருக்கோம். என்னன்னு தெரியல. எவ்வளவோ சம்பாரித்தாலும் மிச்சம் வைக்க முடியல, வருது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. நாளுக்கு நாள் கடன் சுமைகள் தான் அதிகமாகுது. கடன்கள் அதிகமாகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மன உளைச்சல் இன்னொரு பக்கம் அதிகமாகுது. நமக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட நம்மளை விமர்சனம் பண்ணிடுவாங்களோன்ற அளவுக்கெல்லாம் பல யோசனைகள் வருது. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு சேஞ்சஸ் வேணுமா, கிடைக்குமா, வருமா, வாய்ப்புகள் அமையுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளே இருந்தது. அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இப்போ சொல்கிறேன். இந்த முதல்ல மூன்று மாதமும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ப்ளஸ் செவ்வாய், செவ்வாய் உச்சமடைய போகிறார். எந்த இடத்துல? மகரத்தில். சூரியன் கிட்டத்தட்ட மீனத்தில் வரைக்கும், அதாவது தனுசுலேருந்து மீனம் வரைக்குமே ட்ராவல் பண்ண போகிறார் இந்த முதல் மூணு மாதம். சுக்கிர பகவான் உங்களுடைய தனகாரகன் ப்ளஸ் பாக்கியகாரகன், அவரும் அதே போல தான். நாலு அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்குரிய இடத்துலையும், ஐந்து பஞ்சமஸ்தானத்திலையும் அவரெல்லாம் ட்ராவல் ஆகும் பொழுது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருவார். திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார், திடீர் யோகங்களை கொடுப்பார். குடும்பத்தில் ரொம்ப நாள் சந்தான விருத்தி இல்லை, எனக்கு புத்திர பாக்கியமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு டக்குன்னு புத்திர பாக்கியத்தை கொடுக்குற அளவுக்கு அருமையான ஒரு காலம் இது. நிற்கிது ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு பத்து நாள், இருபது நாள், பதினஞ்சு நாள் நிற்கிது. அதுக்கப்புறம் பார்த்தா கரு போயிடுது, என்னன்னு தெரியல. என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒர்க் அவுட் ஆகலை, ஆனால் எல்லாம் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் மிஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. மனசில் வச்சுக்கிங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைங்க ஏதாவது உங்களுடைய பேச்சை மீறி எடுத்த முடிவுகளால் குடும்ப நிம்மதி கெட்டிருந்ததுன்னா அதை சரி பண்ணிடுவீங்க, மீண்டும் சகஜ நிலைக்கு கொண்டு வந்துடுவீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடத்துல ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பர்களுக்கு புதனும் அதே இடத்துல தான் ட்ராவல் பண்ண போகிறார். அப்போ நீங்கள் எடுக்கிற முடிவுகள் ரொம்ப தெளிவாக இருக்கும்.
நீங்கள் கொடுக்குற ஐடியா எப்போவுமே மற்றவங்களுக்கு அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ஒன்று செய்யணும்னு நினச்சா அதை முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. முழு என்னமோ அதில் தான் இருக்கும். அவ்வளோ அவ்வளோ டீப்பாக செயல்படுவீங்க, அவ்வளோ திங்க் பண்ணுவீங்க, அவ்வளோ நல்ல திறமை, ஆற்றல், டேலண்ட் எல்லாம் அவ்வளோ அட்வான்டேஜாக இருந்த நீங்கள் பட் கொஞ்சம் காலமாகவே அந்த ஸ்பீட் குறையுது, என்ன எஃபர்ட் போட்டாலும் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரியாக தான் இந்த இந்த வருடத்தில் இந்த முதல் மூன்று மாதங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தொழிலில் டாப் லெவலில் ஒரு ரிசல்ட்டை சந்திக்க போகிறீங்க. தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகுது. புது நட்புகள் உள்ள என்ட்ரி ஆக போகுது. அந்த நட்புகளால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலையாட்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகிறாங்க. இத்தனை நாட்கள் உங்ககிட்ட வேலையில் வேலைக்கு இருந்து சம்பளம் வாங்குறவங்களுக்கு இருக்கிற நிம்மதி கூட ஓனராக இருந்து நமக்கு இல்லையேன்ற ஒரு வேதனை உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு நிறைய நிறைய ப்ராஜெக்ட் வந்தது வந்திருக்கேன்ட்டு நீங்கள் சில விஷயங்களை ஆரம்பிச்சிங்க. லோன் வாங்கியாவது போட்டு இன்னும் கம்பெனியை பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினச்சி கடைசியில் பார்த்தா அதெல்லாம் பண்ணினதுக்கப்புறம் இருந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தா பிரேக் ஆகி அதெல்லாம் நின்னதனுடைய விளைவுகள் என்ன ஆயிடுச்சுன்னா, எதுக்குமே வழி இல்லாமல் லோன் கட்ட முடியாத அளவுக்கெல்லாம் சில பிரச்சனை சந்தித்தவங்க பலர். அப்பேற்பட்ட நிலையிலிருந்து மீண்டும் நீங்கள் வந்து சாதிக்க போகிறீங்க. உங்களுக்கு மீண்டும் நிறைய ஆஃபர்ஸ் உங்களை வரப்போகுது. மீண்டும் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் வேகமாக செயல்பட போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு இந்த தொழில் ரீதியில் ஒரு நல்ல ரிசல்ட் மட்டும் இல்லை, புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதுவும் ஜூனுக்கு மேலே உங்களுக்கு வந்து புதுசாக ஏதாவது செய்யணும்னா செய்யுங்க. அதற்கு முன்னாடி இருக்கிறத ஸ்ட்ராங் பண்ணி செய்ய முயற்சி பண்ணுங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதே போல தான். வேலை சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். இருக்கிற பிரச்சனைகள் தீரும். வேலையில் இருக்கிற சிக்கல்கள் தீரும். இடமாற்றங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் ப்ரொமோஷனுக்குரிய அருமையான காலகட்டமாக இருக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் இருக்கக்கூடியவங்க பர்மனெண்டடாக, டெம்ப்ரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்டட் ஆகக்கூடிய அருமையான காலமாக இது மாறும். அது மட்டுமல்ல, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் சேஞ்சஸ் கிடைக்க போகுது. பெரிய லெவலில் சேஞ்சஸ் கிடைக்க போகுது. அது பெரிய லெவலில் திருப்பங்களாக மாறுன்றதை விட உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் இத்தனை காலமாக நீங்கள் மற்றவங்களை வளர வச்சுட்டு இருந்தீங்க, இதுக்கு மேலே நீங்கள் வளர போகிறீங்க. அந்த லெவலுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்குடி வரப்போகுது. நான் பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறேன் அரசு உத்தியோகத்திற்காக, ஆனால் இது வரைக்கும் எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினச்சிக்கிட்டா இப்போ மூவ் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த இதற்குண்டான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைக்குடி கைக்குடும் கைக்குடி வரும். வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்க வேண்டாம், சடனாக போய் அதை மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் இதில் மெயினாக ஒரு விஷயம் என்னென்னா, என்னை பொறுத்தவரையிலையும் கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடியவங்க நீங்கள் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த வாய்ப்புகளை நீங்கள் வந்து இந்த முதல் மூன்று மாதத்தில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ண போகிறீங்க, அந்த அளவுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்கள் இன்னும் பெரிய லெவலில் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. அதனால் இந்த முதல் காலகட்டங்களை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுங்கள். திருமண முயற்சிகள் மூவ் பண்ணுங்கள், அதுவும் கைக்கூடி வரும். புத்திரபாகிய தடைகள் நீங்கி ஒரு நல்ல சந்தான விருத்தி கிடைக்கிறதுக்கு உண்டான காலமாக இது அமையும். குறிப்பாக குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் பின்தொடரணும். வாய்ப்பு கிடைக்கும்போது சனிக்கிழமையானால் பெருமாளை நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. எந்த விதத்துலையும் நீங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. சனிக்கிழமையானால் இதை பண்ணிவிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க ஆச்சுங்களா. அதே நேரத்தில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். ப்ளஸ் குடும்ப ரீதியில் வீடு ஆல்ரெடி கட்டியிருப்பீங்க. சிலர் கட்டி பா அது வந்து ஒரு பேஸ்மெண்ட்டை வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கலாம். இல்லை நம்ம கொஞ்சம் பண்ணலாம்னு பார்த்தா வரக்கூடிய பணம் வரலை, வந்தால் கொஞ்சம் அடுத்த கட்டத்தை நோக்கி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் அது என்னவோ தடையாயிட்டே வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அது வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அழகாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போக போகிறீங்க. பட் அதில் நல்லா வாஸ்து பார்த்துக்குங்க. ஒன்ஸ் இந்த வாஸ்து பார்த்து எதையும் செயல்படுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வீதி, ஏதாவது ஒரு சைட்லேருந்து அந்த இடத்துல வந்து வீதி கீதி குத்துதா, இல்லை வீதியினுடைய ஃபோக்கஸ் அங்கே விழுதா, ஏதாவது ஒரு விதத்தில் வாஸ்து ரீதியில் ப்ராப்ளம் இருக்கான்றதை மட்டும் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. மற்றபடி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியது இல்லை. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி செயல்பட்டிருந்தாலும் அவங்க உங்களுடைய பேச்சு கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் அமைஞ்சிடும். மேற்கொண்டு அவர்கள் கல்வி எல்லா ஆரோக்கிய ரீதியிலையும் ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும், நல்லாயிருக்கும். திருமண முயற்சி கைக்கூடி வரும். ஏற்கனவே செய்த திருமண ரீதியில் இருக்க பிரச்சனை கூட சரி பண்ணிடுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். தந்தை வழி உறவு முறைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இரத்த சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ஒரு லெவலுக்கு சுமூகமான நிலைகள் வரும். பட் இருந்தாலும் அவங்க சைடில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது உங்களை பெருசாக பாதிக்காத அளவுக்கு இந்த வருடம் இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கொடுத்த பணம் உங்கள் கை வந்து சேரும். மொத்தத்தில் அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லா விதத்துலையும் ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுங்க. ஓரளவுக்கு எல்லாமே கைக்கூடி வரும். ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கி செயல்படுவது ரொம்ப நல்லது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசாபுத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்க ஆகச்சிறந்தது. ஏன்னா அதில் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் எத்தனை இருக்குது, ப்ளஸ் உங்களுடைய திசாபுத்தி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்றது பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகளும் மாபெரும் மாற்றங்கள் உண்டாக்கும். ஏன் இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கலாம், பட் மிச்சம் வைக்க முடியல, ஒரு டெவலப்மெண்ட் ஆக முடியல, ஒரு டெம்பரவரியாக தான் இருக்குது எந்த ஒரு வேலையும். பர்மனெண்ட்டாக ஒரு இடத்துல ஸ்ட்ராங்காக உட்கார முடியல, அந்த வேலையிலிருந்து அடுத்தடுத்து ப்ரொமோஷனுக்கு கொண்டு போக முடியல. ஒரு தொழிலை தொடங்கினா அந்த தொழில் கொஞ்ச நாள் நல்லா போகுது, பார்த்தா அப்படியே சடனாக டவுன் ஆகுது. எதையுமே ஒரு நிரந்தரமான ஒரு கோணத்தில் எதுவுமே நிற்க மாட்டேங்குது. எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், பட் அதை வச்சு நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எதையும் செய்ய முடியல. இந்த ஏக்கங்கள் ஒரு புறம் இருந்தாலும் அதற்கு காரணங்கள் தான் முக்கியம். அது உங்கள் ஜனன ஜாதகத்தில் தான் அது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அது பார்க்கும் பொழுது ஒரு தெளிவான டீட்டெயில் எல்லாமே கிடைச்சிடும். உங்களுடைய வாட்ஸ் மா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு மாற்றங்களும் கிடைச்சிடும். ஆக பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.